பாண்டிச்சேரியில் ஈவெண்ட் பண்ணுறதா இருந்தோம். நீங்கள் இவ்வளோ தூரம் ரெஸ்பாண்ட் பண்ணுவீங்கன்னு நான் நினைக்கல. பாண்டிச்சேரி ஈவெண்ட்டுக்கு நீங்கள் ரெஸ்பாண்ட் பண்ணது ரொம்ப அருமையாக இருந்தது. 27ஆம் தேதி ஈவெண்ட்டு. இதுக்கு மேலே எங்களால் ஆள் அக்காமடேட் பண்ண முடியாது. அதனால் இதுக்கு மேலே நீங்கள் ரிக்வஸ்ட் வைக்காதீங்க. உங்கள் அட்ரஸை நாங்கள் நோட் பண்ணிக்கிறோம். திரும்பி இன்னொரு ஈவெண்ட் பாண்டிச்சேரியில் பண்ணுறோம். அங்கே உங்களை டெஃபினட்டாக நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். வணக்கம். மீண்டும் மணிப்பேச்சில் உங்களெல்லாம் சந்திப்பதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி.
வணக்கம்.
இன்னைக்கு நான் திருச்சியில் இருக்கேன். திருச்சியிலேருந்து நீ நைட் தான் மெட்ராஸ் வரேன். ஸோ இன்னைக்கு ப்ரோக்ராமும் இன்டர்நெட்டில். நேற்று வினோத் எல்லாம் பேசிட்டேன் because I was in Tenkasi. From Tenkasi I to go to Tirunelveli. ரொம்ப கஷ்டமாக இருந்தது to catch Vinod. Internet was very bad. இன்னைக்கு வந்து மூணு விஷயத்தை பற்றி பேசணும்னு நினச்சேன். ஒன்று டிசிஎஸ் ரிசல்ட்ஸ், ரெண்டாவது கிரெடிட் கார்ட்ஸை பற்றி ஆர்பிஐ சொல்லியிருக்கிறது, அண்ட் மூணாவது அண்ட் மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் மொரிஷியஸ்லேருந்து ஒரு ஸ்மால் கேப் ஸ்கேம், அண்ட் நாலாவது கோல்டோட பயங்கர rise. So let us start with gold. எல்லாருக்கும் கோல்டு ரொம்ப பிடிக்கும். தங்கம் வந்து $2400 நேற்று கிராஸ் ஆயிடுச்சு. It remarkable. That is from the low of 1875, nearly $600 ஏறிடுச்சு. ஃபார் ஷுவர் $530 ஏறிடுச்சு. And normally what happens is when gold is strengthening, dollar will weaken. But இங்கே வந்து என்ன இருக்குன்னா டாலரும் ஸ்ட்ரென்தன் ஆகுது, கோல்டும் ஸ்ட்ரென்தன் ஆகுது.
ம்.
Both are swinging towards the same side. Gold வந்து ஆல் டைம் ஹைக் போகிற மாதிரி yen is at an all time low. That is 153, 1990 levels. All time Lona 34 year low போயிடுச்சு.
கரெக்ட்.
இது ஏன் நடக்கிறதுனா ரெண்டு விஷயம். ஒன்று, அமெரிக்கால இன்ட்ரெஸ்ட் ரேட் கட் இப்போதைக்கு சப்ஸ்டான்ஷியலாக வராது, மூணு வாட்டி வராது அப்படிங்கிறது தெளிவாக தெரிஞ்சிருச்சு. மேபி ஒன் ரேட் கட் பண்ணாலே பெரிய விஷயம். சில இன்ஃப்ளூயன்ஷியல் வாய்ஸஸ் வந்து ரேட் கட்டே வராது அப்படிங்கிறதையும் சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. இது ஃபர்ஸ்ட் பாயிண்ட்டு. ஸோ இதனால டாலர் இன்க்ரீஸ் ஆகுது. And the gap between Japanese rates and American interest rates are widening, so which makes the yen cheaper, which will also put pressure on the Indian rupee. ஏன்னா இந்தியன் ருபி குறையலைன்னா உங்கள் எக்ஸ்போர்ட்ஸ் அடிபடும். கோல்டு ஏன் ஏறுதுன்னா, the world is very quickly splitting into two camps. One is China, Russia ஒரு சைடும், ஒரு சைடில் தி வெஸ்டர்ன் டெமோக்ரஸிஸும் இருக்கு. நேற்று ஒரு ரிப்போர்ட் பார்த்தேன், China is supplying arms to Russia to fight Ukraine. So this war is continuing to expand with Russia and China one side, யுக்ரைனை பகடக்காயா வச்சு Western democracies are fighting one side.
Correct.
இன்னொரு சைட்ல நெத்தன்யாகு எப்படியாவது பவர்ல தொங்கணுங்கிறதுக்காக he has attacked Iran unnecessarily. So Iran will be forced to retaliate. If Iran retaliates, US has to support Israel. Oil already கச்சா எண்ணெய் 90 தாண்டிடுச்சு. So there is going to be lot of pressure on crude oil. இதனால whenever there is crisis in the world, dollar and gold are moving in one direction. So the world believes there is a crisis. அதுதான் நான் சொல்ல வந்தேன். So the Muslim world may also turn against America. அதுதான் நெத்தன்யாகுவோட கால்குலேஷன்.
True.
So இதுதான் reason why gold is going up. நார்மலாக நான் என் லைஃப் டைம் சொன்னேன், அப்புறம் 5 வருஷம் சொன்னேன். இப்போ எனக்கு என்ன ஒரு சான்ஸ், ஒரு 5% chance, I'm just saying 5% chance that gold may hit 10,000 by the end of next year. ரொம்ப தைரியமாக நான் சொல்கிறேன். ஏன்னா நேற்று 2400 is something I didn't expect to see. And America has not yet cut rates. So if America cuts rates 7 times in 18 months, gold can go to 3,500. If gold goes to 3,500, in India, gold can go to 10,000 rupees. Especially, I don't see Putin and Xi Jinping going anywhere. It's a 5% chance. But within 5 years from today, gold will definitely hit 10,000. That is looking clear. And crude oil 90 தாண்டிடுச்சு, which is going to put pressure on Indian refineries. ONGC தவிர மற்ற ரெண்டு ஸ்டாக்கும் IOCL-உம் BPCL-உம் ஹெவி ப்ரெஷர்ல இருக்கும். இதனால தான் இந்த ஸ்டாக்கை வாங்காதீங்கன்னு நான் சொன்னேன். And government cannot increase rates anymore, nor can they cut taxes. So அது வந்து ஒரு ஹெவி ப்ரெஷர் சுச்சுவேஷன். ஏன்னா இந்த டேக்ஸை கட் பண்ணோம்னா கார்பரேட் டேக்ஸை ஏற்றணும். கார்பரேட் டேக்ஸ் ஏற்றினா பெரிய ப்ராப்ளம் ஆகும். ஏன்னா they finance this government. So இது வெரி கிளியர் ஒரு ட்ரிக்கி சுச்சுவேஷனில் இருக்குது. இப்போ இந்த பேக்ரவுண்டில் டிசிஎஸ் பார்ப்போம். டிசிஎஸ் என்னை பொறுத்த வரைக்கும் பிக்கஸ்ட் திங் டிவிடெண்ட் கொடுத்துருக்கான். நிறைய பேர் வச்சுருப்பீங்க, நானும் வச்சுருக்கேன். வாங்கி சாப்பிட்டு thank you very much சொல்லலாம். பட் டிசிஎஸ்ல என்ன ப்ராப்ளம்னா, சே 1.25 to 1.5%க்குள்ள எங்கேயோ டேர்ன் ஓவர் போயிருக்கு. But profits have surged by 11%, which means நான் புது பிஸ்னஸ் கொண்டு வரல, இருந்தாலும் என் ப்ராஃபிட் ஏறி இருக்குன்னா you are cutting cost savagely to improve margin. So basically 13,750 பேர் வேலையை விட்டு போயிருக்காங்க. You have not replaced them. The number of people left could have been higher. You could have had some people, but net net you have allowed 13,750 people to go.
True.
It's a very small drop in TCS numbers, but this is the first time in 19 years it has happened.
So this is real bad news for the Indian IT sector. The top 5-6 companies itself will take out jobs between 60,000 to 70,000 jobs will go away direct. The mid cap, small capலாம் சேர்த்தீங்கன்னா ஒரு 3-4 லட்சம் வேலை போயிடும். ஒரு ஆளுக்கு 4 பேர் சப்போர்ட் ஸ்டாஃப். சப்போர்ட் ஸ்டாஃப்னா house keeping, security, car pool, நெய்பர்ஹுட்ல tea கடை, டிஃபன் கடை போட்டவன், அவனுக்கெல்லாம் அடி. So million jobs under pressure. அதே சமயத்தில் what this results shows is that startup funding is not going to come anytime soon.
No.
So a lot of jobs in startups are going to be killed. So the result template is clear for all the top companies. The turnover is going to go up very small way, but profits will climb. Except perhaps Wipro, there will be a drop in turnover. But we'll all get dividends. TCS has also announced a dividend. ரெண்டாவது பெரிய issue which need to look at it very closely is what has happened in credit cards. Total outstanding has grown by 25% and has almost reached 2.5 lakh crores, which is almost 1% of India's GDP. So RBI என்ன சொல்லிட்டாங்கன்னா, co-branded cards இனிமே பண்ண முடியாது. And he has announced other restrictions. அப்புறம் வெயிட்ஸை ஏற்றிட்டான், making it more costly for banks to issue credit cards. For me, it's a good thing in the sense that people will not get credit card easily. They cannot spend money easily. But people who are already having credit cards and who use it as a emergency cash reserve will end up spending more money. That's a big problem. And big private sector banks' profits will be under pressure.
True.
கடைசியா நான் என்ன சொல்லணும், இந்த எல்ஆர்ஆ கேபிட்டல்னு ஒரு company which was named in Hindenburg's papers for Adani, and three more other foreign institutional investors have invested in 17 small cap companies and pushed the price of them very high. It is not clear who is the owner. In the 17 companies ஓட stock விலை பயங்கரமா ஏறி இருக்கு. So this is a mystery investor. We do not know who he is behind the small cap rise.
மோட்டிவேஷனும் தெரியாது.
So நேத்து வந்து மார்க்கெட் கரெக்ட் ஆச்சு. And yesterday night the S&P and the Nasdaq fell again. So there is going to be an even bigger fall coming. If people think this is because of elections, this is not because of elections. This is because some dirty money has got into the Indian market and finally the regulator has woken up. So small cap stocks were slaughtered yesterday. Luckily, we are not in small cap.
நீங்க ஸ்மால் கேப் வாங்காத வாங்கான்னு சொல்லியிருந்தீங்க.
ஆமா, அந்தந்த குவாண்டம் மியூச்சுவல் ஃபண்ட் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, நம்ம இங்க சொன்ன மாதிரி ICICI செக்யூரிட்டிஸோட பைபேக் ஆஃபரை பற்றி கொண்டு போய் கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டான் செபிட்ட.
சரி, ஆமா
Whether SEBI will act or not, I don't know, but it is a definite complaint. நாளைக்கு கரெக்ட் ஆகும். Some of our Patas list stocks will become valuable. The other thing is, people who have not started buying Japanese stocks can definitely look at Japanese stocks and contact you in Insta and other things. We can help them. But very clearly, this is what it is. இன்னொன்று என்ன ஆயிடுச்சுன்னா, mutual funds have been told not to invest in American stocks, saying that you have reached your limit. So before, for you to take a foreign exposure, it was enough to buy a fund which would invest abroad.
ஆமா.
Now RBI is very nervous on the issue. It has stopped that route. So if you want to invest abroad, you have to go through the LRS route and then only you can invest, which requires a lot of planning. But this is the way it looks today. Gold is looking very good. Our stocks are looking good. But overall, the market is not in a great position. நீ ஏதாவது சொல்லணுமா கோல்டில்?
<laughs>
No, seriously.
Your fans will be very happy. ஏன்னா அந்த உங்க ஃபேன்ஸ்க்கு போய் ரொம்ப கோவம், வினோத் வந்து ரொம்ப இன்டரப்ட் பண்ற, ஒண்ணும் தெரியாது, வாய் மூடிட்டு இருக்க சொல்லு. சோ அந்த வீடியோக்கு உன் ஃபேன்ஸுக்கு சந்தோஷப்படுத்திட்டேன் நான். ஆனந்த் சார் ஃபேன்ஸ் ஆசைப்பட்ட பிரகாரம் இந்த வீடியோ வினோத் வந்து குவைட்டா இருந்திருக்காரு, ஒண்ணும் தெரியாது அன்னைக்கு குவைட்டா இருந்திருக்காரு.
ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க, எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. முடிஞ்சால் இந்த வீடியோவை சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க, அவங்கள பார்க்க வற்புறுத்துங்க. நன்றி, வணக்கம்.
உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக 5 புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். 3 வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் 2 வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக 5 புஸ்தகம் ஆச்சு. இந்த 5 புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த 5 புஸ்தகங்களில் 3 புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு moneypechu.com visit பண்ணுங்கள்.